Maanada Mazhuvada மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோனாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட தண்டை புலையுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகரும் ஆட, நரைதும்பை அருகாட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்களாட, வினையோடு உனை பாட என்னை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லை வாழ் நடராஜனே.